உடம்புல மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஏற்படக்கூடிய திடீர் அதிர்வு அல்லது திடீர் இரத்த குழாய் அடைப்பு. இருபத்தஞ்சு டு முப்பது கிராம் அளவுக்கு வந்து எடுத்துட்டு அதை தோல் நீக்கிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்துட்டு.
பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாகஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்துட்டு திண்டுக்கல் குட்டத்துப்பட்டி Antony சார் நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு வந்து இந்த நடுக்குவாதம் parkinson's, ஸோ அதை பத்தின விஷயங்கள் தான் வந்து நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சேரும். வாங்க சார்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்
சார் சொல்லுங்க, இந்த நடுக்குவாதம் நான் பார்த்துருக்கேன், உடம்புல ஏதாவது ஒரு பார்ட் வந்து ஆடிக்கிட்டே இருக்கும்.
ம்
ஸோ கழுத்தாகட்டும், ஏதோ ஒரு கை ஆகட்டும், ஸோ ஏதோ ஒரு பார்ட் ஆடிக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன ரீசன் சார்?
இந்த நடுக்குவாதம் parkinson's அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு நடுக்கம் தான்.
ம்
அது வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வர்ம புள்ளி அல்லது மர்ம புள்ளி, உடம்புல மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஏற்படக்கூடிய திடீர் அதிர்வு அல்லது திடீர் இரத்த குழாய் அடைப்பு.
ம் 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 ம்
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன பசங்க இருப்பாங்க, அவங்க ஏதாவது தப்பு செஞ்சிருவாங்க. வழக்கமாகவே கெண்டைக்காலுக்கு கீழே ஒரு சின்ன குச்சி வச்சு அடிக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கமாக சொல்லுவாங்க.
ம்
சில ஆட்கள் வந்து எங்கே அடிக்கிறாங்கன்னே தெரியாது, திடீர்னு டக்குன்னு அடிச்சிருவாங்க.
ம்
அப்போ வந்து ஓங்கி வந்து அடிக்கும்போது முதல்ல வந்து தோல் இருக்கு, ஸ்கின் இருக்குது, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜவ்வு இருக்குது, அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா நரம்பு இருக்குது.
ம்
உங்களுக்கு வந்துட்டு இப்போ அந்த நரம்புல போய் டக்குன்னு ஒரு பெரிய அழுத்தம் ஏற்படுது. அழுத்தம் ஏற்பட அப்படியே ரத்தம் தேங்கி நிற்குது. அப்போனா ரத்தம் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பாய மாட்டேங்குது, பிளட் ஃப்ளோ இல்லை. அந்த ரத்த ஓட்டம் இல்லாதது தான் நடுக்குவாதம். அப்போ எங்கேயோ இருக்கக்கூடிய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மர்மமான இடத்துல இருக்கக்கூடிய அந்த நரம்புல ஏற்படக்கூடிய அடைப்பு தான் வந்துட்டு இந்த நடுக்குவாதம். ஆங்கிலத்தில் parkinson's அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம், எங்கேயாவது கீழே விழுகிறோம், கீழே விழுந்து அந்த மாதிரி அடிபட்டாலும் அதுவும் ரத்தத்தில் ரத்த அடைப்பு ஏற்படும்.
ம்
அதே போல் வந்து அதிகமாக அந்த நடுக்குவாதம் வர்றதுக்கு காரணம் வந்துட்டு வழக்கமாக அடி அடிதடிகள்னால வரக்கூடியதுதான்.
சண்டை வந்துக்கிட்டு இருக்கும், எங்கேயாவது படாத இடத்துல வந்து டக்குன்னு பட்டுரும். அப்படி பட்டுரும் போது டக்குன்னு வந்துட்டு அந்த அடைப்பு ஏற்பட்டுருது.
ம்.
இப்போ சிலருக்கு வந்து உடனே அந்த இடத்துல தாக்கத்தை உண்டாக்கும். சில ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு ஒரு வாரம், பத்து நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், எப்படி இருந்தாலும் ஒரு அதிகபட்சம் ஆறு மாதத்துக்குள்ள அதோட அறிகுறி காட்ட ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அதை சிலர் கண்டுக்காம விட்டுருவாங்க.
ம்.
லேசான ஒரு உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றத்தை வந்து துல்லியமாக வந்து கணிக்க மாட்டாங்க நிறைய பேர். அப்போ அந்த கணிப்பு வந்து சரியா இல்லாத பட்சத்தில் வந்து சில நாட்கள் சில மாதங்கள் போயிடும். போனதுக்கு அப்புறம் வந்து திரும்ப எங்கேயாவது மருத்துவ மையங்களை போய் பார்ப்பாங்க. அப்போ பார்த்துட்டு நரம்புக்கு மருந்து எடுத்துக்குவாங்க. இது நரம்புக்கு மருந்து எடுத்தாக்கும் சரியாகாது. இது வந்து ரத்த நாளங்கள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய அடைப்புக்கு மருந்து எடுத்து, நரம்புக்கு மருந்து எடுத்தாக்க மேலோட்டமா என்ன செய்யும், நரம்பை ஸ்ட்ரென்தன் பண்ணும்.
ம்.
அந்த ரத்த நாளங்கள் ஏற்பட்டக்கூடிய அடைப்பு நீங்கினா தானே ரத்தம் பாயும்.
நிச்சயமா.
ரத்தம் பாஞ்சா தானே வந்துட்டு இப்படி இப்படி நடுக்கிறது வந்துட்டு உங்களுக்கு வந்து நடுக்கம் வந்துட்டு குறையும்.
ம்.
அப்போ வந்து அந்த ரத்தம் அடைச்சிருக்கிறது தான் சரி பண்ணணும்.
ம். ம்.
அது சில நபர்கள் வந்து அதை சரியா கணிச்சு அதுக்குரிய மருத்துவத்தை கொடுத்து அதை வந்து சரி பண்ணிடுவாங்க.
ம்.
ஆஹ் சில நபர்கள் வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது அறிகுறிகளை கேட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து மருத்துவத்தை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ வந்து சொல்லக்கூடிய நபரும் சரியா வந்து தனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சரியா சொல்லணும்.
ம்.
அதுக்கு மருத்துவம் பண்ணக்கூடிய ஆஹ் நாமளும் வந்து சரியா கணிச்சு அதுக்கு மருத்துவம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நிச்சயமா வந்துட்டு இந்த ஆஹ் நடுக்குவாதம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு வந்து நாம வந்து முழுமையான ஒரு தீர்வு வந்து கொடுத்துடலாம்.
ம். Okay sir.
அதோடு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ அவங்க இப்போ வீட்டில் எளிமையான முறையில் வந்துட்டு கொஞ்சம் வந்து சீர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து இப்போ கொத்தவரங்காய் இருக்கு.
ம்.
இப்போ கொத்தவரங்காயை வந்துட்டு நாம் வந்துட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்துக்கு கொத்தவரங்காய் வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த கொத்தவரங்காய் எடுத்து வந்து சின்னதாக வந்து நறுக்கிட்டு அதோட வந்துட்டு இஞ்சி வந்து கொஞ்சம் இஞ்சி சாறு, இஞ்சியை வந்து முதல்ல வந்து ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது கிராம் அளவுக்கு வந்து எடுத்துட்டு அதை தோல் நீக்கிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து வச்சிடணும் வடிகட்டி.
ம். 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 ம்.
அப்புறம் கீழே வந்துட்டு அந்த சுண்ணாம்பு சத்து அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து படிஞ்சிருக்கும்.
ம்.
மேலே வந்து தெளிவான நீர் இருக்கும்.
ம்.
அதை மட்டும் எடுத்து திரும்ப அந்த கொத்தவரங்காயில போட்டு திரும்ப அதை அரைச்சி அதை வந்து கொஞ்சம் வந்து உள்ளுக்க வந்து சாப்பிட்டுட்டு வரலாம் காலையில் வெறும் வயிற்றுல.
ம். Okay sir.
இது வந்து தொடக்கத்தில் ஏற்பட்ட உடனே ஒரு ஆறு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தருணங்களை செஞ்சாங்க அப்படின்னாக்கா அது வந்து ஒரு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும்.
ம். ம். ம்.
அப்போ அதனை தாண்டி போகும்போது வந்துட்டு பாரம்பரிய மருத்துவத்தை வந்து எடுக்க வேண்டியிருக்கும்.
ம். ம்.
அது பாரம்பரிய மருத்துவத்தை எடுக்கும்போது நிச்சயமாக வந்துட்டு அந்த நடுக்குவாதம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலிருந்து நாம வந்து ஒரு முழுமையான தீர்வு வந்து கண்டுடலாம்.
Okay sir, super. இப்போ எப்பேற்பட்ட நடுக்குவாதம் வருஷ கணக்கில் இருக்கிறவங்கள கூட வந்து சரி பண்ணிடலாம் இல்லையா?
கண்டிப்பாக சரி பண்ணிடலாம். ஒவ்வொருத்தருடைய வயசு இருக்கு.
ஆ.
இப்போ சின்ன வயசாக இருக்கும், டக்குன்னு வந்து கேட்டுரும்.
ம்.
இப்போ வயசு வந்து கூடுதலாக இருக்கும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு அறுபது வயசு எழுபது வயசு அப்படிலாம் இருக்காங்கன்னாக்கும் அவங்களுக்கு வந்து சில மாதங்கள் போகும். அது வந்து உடனே டக்குன்னு வந்துட்டு நம்ம கணிச்சு சொல்ல முடியாது. அந்த உடம்பு எப்படி எடுத்துக்குது எடுத்துக்குது அவங்களுக்கு சத்து குறைவுகள் இருக்கும், ஏற்கனவே நரம்பு தளர்ச்சிகள் இருக்கும்,
ம் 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 ம்
ரத்தம் குறைவா இருக்கும், இந்த மாதிரி பல விதமான காரணங்கள் வந்து இருக்கும்.
ஓகே. ம்
அப்ப அந்த காரணத்தை வந்து சரியா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு அதுக்கும் தேவையான மருத்துவத்தை பண்ணும்போது அது விரைவாக வந்து குணமாகும்.
சூப்பர்.
இளம் வயசுக்காரவங்க அப்படின்னாக்கும் வந்துட்டு மிக விரைவாக குணமாயிரும். வயசு வந்துட்டு அதிகமாக அதிகமாக எந்த ஒரு பிரச்சனைக்கா இருந்தாலும் அதுக்கு வந்து உரிய காலத்தை எடுத்துக்கும், சரியாயிரும்.
கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் சரி பண்ணிடலாம், சரியாயிடும். Okay, super. ஏன்னா இவர் சார் சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த நடுக்குவாதத்துக்கு வந்துட்டு இப்போ கூட வந்துட்டு யாரும் ட்ரீட்மெண்ட் சரியாக எடுத்துக்காம இருக்காங்க. சரி, இன்னும் கொஞ்ச நாள் தானே வாழ போகிறேன், இதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து குணமாக போதா அப்படின்னு நெகட்டிவ் திங்கிங்கோட இருக்காங்க. பட் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஸோ நிச்சயமாக குணமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சார் சொன்ன மாதிரி அதை கரெக்டாக நம்ம அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணாவே போதுங்க. ஸோ நிச்சயமாக குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அந்த சப்போஸ் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா டிஸ்பிளே நம்பருக்கு நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சாரை தொடர்பு கொண்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.